வணக்கம், நான் உங்கள் KR Senthilvasan, wellness coach. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்தீங்கன்னா ATTITUDE, மனப்பாங்கு. மனப்பாங்குன்னா என்ன? Mind set. இப்போ ATTITUDE பார்த்தீங்கன்னா மூணு வகைப்படும். ஒன்று பாசிட்டிவ் ATTITUDE. அந்த பாசிட்டிவ் ATTITUDE இருக்கக்கூடிய பர்சன்ஸ் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுவாங்க, எல்லாமே நடக்கிற மாதிரி திங்க் பண்ணுவாங்க, நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருப்பாங்க, ஸ்டாண்டர்டான மைண்ட் செட்டில் இருப்பாங்க. இது ரெண்டாவது நெகட்டிவ் ATTITUDE. நெகட்டிவ்னா எது எடுத்தாலும் எதிர்மறையாக நடக்கும், ஐயோ இது நடக்காது, இது ஆகாது, போகாது, இப்படியே காரணம் சொல்லுவாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா நியூட்ரல் ATTITUDE. இவங்க பாசிட்டிவாக நினைக்க மாட்டாங்க, நெகட்டிவாக நினைக்க மாட்டாங்க, அப்படியே நார்மலாக இருப்பாங்க, சாதாரணமாக இருப்பாங்க. நல்லது நடக்காது, நடக்கும் நடக்காதுன்னு எதுவும் சொல்ல மாட்டாங்க. பாருங்க, ஆட்டிடியூடை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவ் ATTITUDE தான் பெஸ்ட். ஏன்னா உங்களுக்கு மக்களோட ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கணும், மக்கள் கூட பழகணும், நிறைய விஷயங்கள் நடக்கணும், ஸ்ட்ராங்கான மைண்ட் செட் வேணும், நினைக்கிற காரியம் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கணும் அப்படின்னா உங்கள் ATTITUDE பாசிட்டிவாக இருக்கணும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்கள் ATTITUDE பாசிட்டிவாக இருக்கா, நெகட்டிவ் இருக்கா, நியூட்ரலாக இருக்கான்னு. ஃபார் எக்ஸாம்பிள் இதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி சொல்லலாம். இப்போ ஒரு ஷூ கம்பெனி இருக்குது. அந்த ஷூ கம்பெனிக்கு ஒரு 2 பேர் வேலை கேட்டு போகிறாங்க. அந்த கம்பெனியில் இருக்கிறவங்க மேனேஜர் என்ன பண்ணுறாரு, இவங்களோட ஆட்டிடியூடை செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ப்ராடக்டை சேல் பண்ணுறத அனாலிசிஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஏரியாவுக்கு 2 பேர்த்தையும் அனுப்பிச்சு வைக்கிறார். அதில் ஒருத்தர் 2 பேரும் போய் அனாலிசிஸ் பண்ணுறாங்க. போயிட்டு வந்து ஒருத்தர் சொல்றாரு, அங்க யாருமே ஷூ போடலை, அதனால அங்க ஷூ விற்க முடியாது. ஏன்னா அவரோட மைண்ட் செட் என்ன, ஒரு பொருள் நிறைய பயன்படுத்திட்டு இருக்கிற இடத்துல தான் அந்த பொருளை விற்க முடியுங்கிறது அவரோட மைண்ட் செட், அவருடைய ATTITUDE. ஆனா இன்னொருத்தர் என்ன சொல்றாரு, அங்க யாருமே ஷூ போடலை, அப்ப ஷூ யாருக்கிட்டையுமே இல்லை, அதனால நிறைய பேர்த்துக்கு தேவைப்படும், அதனால அந்த ஷூ அங்க விற்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப பாருங்க, இந்த 2 பேர்ல ஒருத்தர் பாசிட்டிவ் ஆட்டிடியூட்ல இருந்தாரு, பார்த்தாரு ஒரு பொருள் எங்க இல்லையோ அங்க தேவை இருக்குது, அப்ப நம்மகிட்ட இருக்க பொருள் அங்க இல்ல, அப்ப அங்க கொடுக்க முடியும்னு அவர் நம்பினாரு. அவரு பாசிட்டிவ் ஆட்டிடியூடா இருந்தாரு, அவருக்கு அந்த வேலை கிடைச்சது. அதை நம்பாதவருக்கு அந்த வேலை கிடைக்கல. பாத்தீங்களா, ஒரே வேலையை 2 பேர் செஞ்சா கூட அவங்களுடைய ATTITUDE தான் அவங்களுக்கு அதை கிடைக்கிறதும் கிடைக்காமலும் பண்ண வைக்க முடியும். பாருங்க, நீங்க எந்த ஒர்க் பண்ணாலும் உங்க மைண்ட் செட்ல ATTITUDE எப்படி இருக்குன்னு பாருங்க. பாசிட்டிவா இருந்தா சக்சஸ்ஃபுல்லா பண்ணுங்க, நெகட்டிவா இருந்தா அந்த எதெல்லாம் நெகட்டிவான ஆட்டிடியூடுக்கான காரணங்கள் கண்டுபிடிச்சி அதெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு பாசிட்டிவான ஆட்டிடியூடுக்கான காரணங்களை அப்டேட் பண்ணுங்க. நியூட்ரலா இருந்தாலுமே நீங்க பாசிட்டிவான ஆட்டிடியூடுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதை பண்ணுங்க. உங்களை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு உங்க லைஃபை சக்சஸ்ஃபுல்லா லீட் பண்ணுங்க.